வணக்கம். மோடிக்கும் RSSக்கும் இடையே மோதல் உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது, வெடித்து கிளம்பி இருக்கிறது. அதற்கான ஆதாரமாக நேற்றைய தினம் பாராளுமன்றம் முடியக்கூடிய தருணத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ஆதாரமாக இருக்கிறது. முதலில் அந்த வீடியோவை பாருங்கள். தங்களுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய மோடியை பாஜகவை சார்ந்த எல்லோரும் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய காட்சியை, வணங்கிவிட்டு செல்லக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் RSSக்கு மிக மிக நெருக்கமானவராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி மட்டும் கையை கட்டிக்கொண்டு பக்கத்தில் நிற்கக்கூடிய காட்சியைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஏன் RSS மோடியை வேண்டாம் என்று சொல்கிறது? ஏன் RSS மோடியை மதிக்காமல் இருக்கிறார்கள்? அதற்கு காரணமாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. உங்களுக்கு தெரியும், rahul gandhi என்று சொல்லக்கூடிய நபர் பேசியிருக்கக்கூடிய ஒரு உரை இது இந்திய அளவில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மோடியையும் பாஜகவையும் இவ்வளவு அழகாக மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தக்கூடிய உரை சமீப காலத்தில் என்றுமே வந்ததில்லை. பாராளுமன்ற வரலாற்றிலேயே மிக சிறப்பான உரைகளில் ஒன்றாக rahul gandhi அவர்கள் பேசியிருக்கக்கூடிய உரை திகழ்ந்திருக்கிறது. நீங்க ராஜ்நாத் சிங் முந்தா நாள் பேசுறார், உங்களுக்கு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்த நாள் மோடி பேசுறார் அப்படிங்கிறது ராகுல் காந்திக்கு தெரியும். அப்ப ராகுல் காந்திக்கு மோடி என்ன பேச போறாரு, ராஜ்நாத் சிங் என்ன பேசினாரு, இதுக்கெல்லாம் சேர்ந்து சில விஷயங்களை நான் பேச வேண்டியிருக்கிறது. முன்னாடியே கணித்து rahul gandhi பேசியிருக்கிறார். மோடி இதைத்தான் பேசுவார், அதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை துல்லியமாக கணித்து சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார் பாஜகவிற்கு rahul gandhi. rahul gandhi என்ன சொல்றாரு? ட்ரம்ப் பொய் சொல்றார், அதாவது ட்ரம்ப்ங்கிற பெயரோட ட்ரம்ப் பொய் சொல்றார் அப்படின்னு மோடி சொன்னால் எல்லா உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு போட்டு உடைக்கிறார். அடுத்ததாக கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றார் rahul gandhi. என்ன சொல்றாரு? 1:07 பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது தாக்குதலை நடத்துகிறார்கள். 1.37 நிமிடத்தில் DGMO என்று சொல்லக்கூடிய director general of military operation அவங்க வந்து நாங்கள் இதையெல்லாம் செஞ்சிருக்கிறோம், பாகிஸ்தான்கிட்ட பேசுகிறாங்க. DGMOனுடைய மிக முக்கியமான நபர்கள் வந்து பாகிஸ்தான்கிட்ட பேசுகிறாங்க. நாங்கள் இதையெல்லாம் பாகிஸ்தானில் செஞ்சிருக்கிறோம், உங்களுடைய இராணுவ தளவாடங்கள் இராணுவ நிலையங்களை எல்லாம் நாங்கள் தொடலை, சில இடங்களில் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக என்ன நடக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இதை ஓமையோட சொல்கிறார் rahul gandhi. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. போய் டக்குன்னு ஒருத்தனுடைய கன்னத்தில் ஒரு அடி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நீ இனி என்ன திருப்பி அடிக்காத, நாங்கள் இதோட நிப்பாட்டிடுறோம், உன்னை இனிமேலாக நாங்கள் தொடமாட்டோம் இப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள்.
அப்படின்னு ராகுல் காந்தி மோடியை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக கூடுதலாக ஒரு செய்தியை நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான விமானங்கள் இல்லையா தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகின்றன. ஏன் விமானங்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகின்றன அப்படின்னா அதற்கு ஒரு மிக முக்கியமான ஆதாரம், மற்றொரு ஆதாரம், இந்தோனேஷியாவில் மிகப்பெரிய அளவில் இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒரு நபர் ஒரு செய்தியை வெளிப்படுத்துகிறார். இந்தியாவினுடைய விமான துறையை, அதாவது விமானம் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு துறையை கைகட்டி போட்டிருந்தார்கள் இன்றைக்கு பாஜக அரசு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால தான் அவங்கள வந்து திருப்பி நம்மளால கடுமையாக தாக்கி அவங்களால முழுமையாக அழிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லியிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வெளிவந்திருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். கூடுதலாக நீங்க ஒரு செய்தி, ராகுல் காந்தி அடுத்தது என்ன கேட்கிறாரு? 1971 அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய சக்தியாக கருதப்பட்ட அமெரிக்கா இந்தியாவை தாக்குவோம், இதோ எங்களுடைய மிகப்பெரிய ஒரு படை ஒன்று வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார், we don't care அப்படின்னு சொன்னாங்க. அதில் இருக்கக்கூடிய பாதி துணிச்சலையாவது மோடி வெளிப்படுத்துவாரா அப்படின்னு கேட்கிறார். கூடுதலாக ஒரு செய்தியை ராகுல் காந்தி மோடியை பார்த்தும் பாஜகவை பார்த்தும் கேட்கிறார். இது இந்தியாவினுடைய ராணுவ அதிகாரிகளை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாகிஸ்தானுக்கு சைனா பேட்டில் கிரவுண்டுக்கான டேட்டாவை கொடுத்து கொண்டிருந்தது. கூடுதலாக நீங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல சைனாவினுடைய ஒரு ஏர்ஃபோர்ஸ் தளம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக சீனாவில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மியில பாகிஸ்தானை சார்ந்த பல்வேறு படையை சார்ந்த பல்வேறு அதிகாரிகள் அங்கே பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ராகுல் காந்தி சொன்னதல்ல. ராகுல் காந்தி இந்தியாவுடைய மிக முக்கியமான இராணுவ முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் அன்றைக்கு சொல்லும் போது மோடியும் பாஜகவும் என்னை ஏளனமாக பார்த்தார்கள், என்னை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது. அது இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டிற்கு நல்லது அல்ல அப்படின்னு ராகுல் காந்தி எச்சரிக்கிறார். சரி, இப்போ மோடி என்ன சொல்றாரு? மோடி சொல்றாரு, இதுல யாருமே தலையிடலை, உலகத்தினுடைய எந்த தலைவர்களுமே இதுல எதற்கும் வந்து பங்கில்லை, நாங்களா தான் இதை முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு மோடி சொல்றார். சொல்லி முடியல, சொல்லி ஒரு சில நிமிடங்களாகல அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறார். அதை நீங்க இப்போது பாருங்கள்.
India is preparing to face higher U.S. tariffs between 20 and 25%. Is that what you're tracking, or what do you think the rate will be for India?
That they are going to pay 25%.
That India is preparing to face higher U.S. tariffs between 20 and 25%.
Yeah, I think so. I look, India's been, they're my friends and he's my friend.
And they ended the war with Pakistan at my request, and that was great. And Pakistan did also. We did a lot of great settlements, including the recent one, as you know, with Cambodia, blah, blah, blah. So that was a great one. I think that's been pretty well finalized now, right?
I don't know. I'm asking you.
Did I do a good job in that one? I did a good job in about 5 different wars. You think I'll get credit for it? No.
So
Will I get credit for it? She'll say yes. No.
is the deal with India finalized?
No, it's not.
Okay. So what rate are you expecting it to be at?
Well, we're going to see. We're going to see.
Okay.
But India's been a good friend, but India has charged basically more tariffs than almost any other country. You know that, right? Over the years. But now I'm in charge, and you just can't do that. I think the trade deals are working out very well, hopefully for everybody, but for the United States, they're very, very good.
அப்போ என்ன சொல்கிறோம்? இது 29 முறை, 30வது முறை ட்ரம்ப் மீண்டும் சொல்கிறார். சரியா? கூடுதலாக நான் ஒரு செய்தி இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்குது. நேற்றைய தினம் ராகுல் காந்தி இவ்வளவு சிறப்பான ஒரு உரையை அவர் வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் இல்லையா? அந்த நேரத்தில் சசி தரூர்னு ஒருத்தன் இல்லையா, காங்கிரஸினுடைய மிக முக்கியமான நபர்களில் ஒருத்தனாக இருக்கிறவன். அவன் வந்து ராகுல் காந்தி, மோடி, அமித்ஷாவையெல்லாம் அப்படி அப்படி கேள்வி கணைகளால் கதற விட்டுட்டு இருக்கார். நீங்கள் சசி தரூருடைய முகத்தை பாருங்கள், அந்த பார்லிமெண்ட் வீடியோ பாருங்கள், அப்படி ஈ மொய்க்காமல் அப்படி தொங்கி போயிருக்கு. இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து உடனடியாக களை நீக்கம் செய்ய வேண்டும். அதுக்கு ஏன் ராகுல் இவ்வளவு தாமதப்படுத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு செய்தி என்னன்னா, RSS இனிமேல் மோடி இந்தியாவில் பிரதமராக தொடர்வதில் விருப்பமில்லை என்பதையும், மோடியினுடைய ஆட்சி இப்படி தொடர்ந்தால் தங்களுடைய இயக்கமே இந்தியாவில் இல்லாமல் ஆகிவிடும் என்கிற பதட்டமும் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த முதல்ல பார்த்தீங்களே இந்த வீடியோ தெள்ளத் தெளிவாக உணர்த்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.